தம்பி எழிலரசன் அவர்களே, சகோதரர் காரம்பாக்கம் கணபதி அவர்களே, ஜோசப் சாமுவேல் அவர்களே, SS Balaji அவர்களே, பனையூர் பாபு அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட துணை மாநில பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்களே,
மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் சகோதரர் யாகூப் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருப்பெரும்புதூர் தொகுதி பொறுப்பாளர்
சகோதரர் பீமாராவ் அவர்களே, இந்திய கூட்டணி கட்சிகளுடைய மாவட்ட தலைவர்களே மற்றும் செயலாளர்களே,
திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளே, அனைத்து இயக்கங்களை சார்ந்த தோழர்களே, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிற ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தம்பி படப்பை மனோகரன் அவர்களே, பல்லாயிரக்கணக்கில்
குழுமியிருக்கிற பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே,
உங்கள் அனைவரையும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், இந்திய கூட்டணி கட்சியினுடைய சார்பில்
வருக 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 என நான் அன்போடு வரவேற்கிறேன். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் என்பது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் நடைபெறுகிற தேர்தல். இந்திய கூட்டணி ஏழை எளிய சாமானிய மக்களுக்காக பாடுபடுகிற கூட்டணி நம்முடைய கூட்டணி. bjp கூட்டணி மதவாத ஜாதிய சந்தர்ப்பவாத கூட்டணி. ஆக 10 ஆண்டு காலம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற bjp தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற ஒரு ஆட்சி. ஆக இப்பேற்பட்ட ஆட்சி இந்த தேர்தலை பொறுத்தவரையில் bjp ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகிற தேர்தல் தான் இந்த தேர்தல். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் என்னென்ன திட்டங்களை எல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு செய்வோம் என்று சொன்னாரோ அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு தீட்டி தமிழ்நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற ஒரே தலைவர், இந்தியாவிலே ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் தான். தலைவர் அவர்களே, காஞ்சிபுரம் திருவெறும்பூர் தொகுதி 2 தொகுதியும் மிகச்சிறப்பாக நாங்கள்லாம் பணியாற்றி இருக்கிறோம். மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே 2 தொகுதியையும் வெற்றி பெற செய்து உங்களுடைய கால் மலர்களிலே கொண்டு வந்து சேர்ப்போம். வருகை தந்திருக்கிற நம்முடைய தோழர்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்வது, இன்னும் 2 நாள் தான் இருக்குது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருக்குறோம். இந்த 2 நாட்களில் எந்த வேலையாக இருந்தாலும் ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் பணியை மட்டும் செய்து அந்த மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுவோம், தலைவரின் காலடியில சமர்ப்பிப்போம் என்று சொல்லி வெளியே நிறைய பேர் தோழர் இருக்குதுங்க. தயவுசெய்து உள்ள வந்து உட்கார்ந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்து தந்திட வேண்டும் என்று கேட்டு வருகை தந்திருக்கிற உங்களை எல்லாம் மீண்டும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய திருவெறும்பூர் நாடாளுமன்றத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் TR Balu அவர்கள் இப்போது உங்களிடம் வாக்குகள் கேட்பார்.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி செல்வம் அவர்கள் இப்போது உங்களிடம் வாக்குகள் சேகரிப்பார்.
இந்திய நாட்டிற்கு வழிகாட்டுகின்ற தலைவராக தேர்ந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இந்த கூட்டத்தை எழுச்சியோடு ஏற்பாடு செய்து தலைமை உரையாற்ற இருக்கின்ற காஞ்சிபுரம் வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் அமைச்சர் அவர்களே, திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணன் கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்க தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் RSP அவர்களே, நிகழ்ச்சி கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காஞ்சிபுரம் திராவிட முன்னேற்ற வடக்கு தெற்கு மாவட்ட செயலாளர் மதிப்புமிகு அண்ணன் KS உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகளை, எதிரில் அமர்ந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற தேர்தலில் திருமந்தூர் தொகுதியில் போட்டியிடுகின்ற கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களுக்கும் காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடுகின்ற உங்களுடைய தொண்டன் எங்கள் இருவருக்கும் இங்கு வாக்கு சேகரிக்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் எல்லாம் என்கின்ற செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மாண்பு முதலமைச்சர், இந்த மேடையும் அதற்கு ஒரு சாட்சி. கழகத்தினுடைய பொருளாளரும் இங்கு வேட்பாளர், கழகத்தினுடைய தொண்டன் நானும் இங்கு வேட்பாளர். இந்த நிலைமை இந்தியா முழுவதும் நிறைவேற்றிட மாண்புமிகு முதலமைச்சர் காட்டுகின்ற ஒரு நபர் இந்தியாவினுடைய பிரதமராக பொறுப்பேற்றிட வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்கின்றேன், பண்போடு கேட்கின்றேன், பாசத்தோடு கேட்கின்றேன், உங்கள் பாதங்களை தொட்டு கேட்கின்றேன். உதயசூரியனை வெற்றி பெற செய்யுங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.